ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Anto. And இந்த வீடியோவில் நம்ம எப்படி ஒரு சாங்கை கம்போஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம், AI யூஸ் பண்ணி ஒரு ஷார்ட் பீரியடில். ஸோ இதுக்கு நான் யூஸ் பண்ண போகிற வெப்சைட் வந்து aisonggenerator.io அப்படின்ற வெப்சைட். ஸோ இதில் வந்து நம்ம எந்த ஒரு லாங்குவேஜ் மாடலும் நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது, டேரெக்டாக கோடும் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி எப்படி வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே ஒரு சாங்கை வந்து கம்போஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப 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 சிம்பிள். நான் இந்த பர்டிகுலர் வெப்சைட்டை சூஸ் பண்ணதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஆன்லைனில் நிறைய சைட்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம Tamil லாங்குவேஜுக்கு சாங் ஒரு சாங் க்ரியேட் பண்ணும்போது ஓரளவுக்கு நல்லா இருக்குது compare to other website. So அதுதான் வந்து ஸ்பெசிஃபிக்காக நான் இந்த வெப்சைட்டை நான் சூஸ் பண்ணதுக்கான ரீசன். அண்ட் இதுக்கு வந்து இப்போ நம்ம அந்த சாங்க்கு வேர்ட்ஸ் கொடுக்கணும்ல, ஸோ அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பர்டிகுலர் சாங் வந்து நான் இப்போ செலக்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ChatGPT use பண்ணி உங்களுக்கு தேவையான அந்த லிரிக்ஸை வந்து நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம், ஈவன் அதுவும் கூட. பட் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பர்டிகுலர் சாங், ஒரு வானவிலே அப்படின்ற ஒரு சாங், காதல் சொல்ல வந்தேன்லேருந்து. ஸோ அந்த சாங்கோட ரைட்டர் வந்து பார்த்திங்கன்னா na muthukumar. So அவருடைய லைன்ஸை நம்ம இந்த AI ஜென்ரேட்டருக்கு கொடுத்து ஒரு சாங் எப்படி க்ரியேட் பண்ணுது அப்படின்னு, அந்த சாங் எப்படி க்ரியேட் அது வந்து கம்போஸ் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இது வந்து காப்பி பண்ணிக்கிறேன், ஐ மீன் அந்த வேர்ட்ஸை. ஸோ இங்கே போய் நான் பேஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ இதெல்லாம் ஓகே. அண்ட் கீழே வந்தீங்கன்னா டைட்டில் இருக்கும். நான் இப்போதைக்கு டெஸ்ட் அப்படின்னு போட்டுடுறேன். ஸோ இங்கே ஸ்டைல் மென்ஷன் பண்ணோம். இந்த வெப்சைட்டில் நமக்கு நிறைய ஸ்டைல்ஸை வந்து சூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாப் கொடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடிக் இருக்குது, இந்துஸ்தானி இருக்குது, அண்ட் நிறைய ஸ்டைல்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. நம்ம உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் மோட் வந்து நான் வந்து ரொமாட்டிக் கொடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் என்ன வேணுமோ. அண்ட் ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஜென்ரேட் மட்டும் கொடுங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ண சொல்லும். ஸோ லாகின் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 3 கிரெடிட்ஸ் இருக்கும், which means that உங்களால் வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு 3 நிமிஷம் உடைய 2 சாங்ஸ் உங்களால் க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் ஜென்ரேட் கொடுக்குறேன். ஸோ இப்போ நம்மளுக்கு சாங் வந்து ஜென்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இப்போ ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கு. மேபி ஒரு மேக்ஸிமம் ஒரு 3 to 5 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து சாங் ரெடி ஆகிடும், 2 சாங்குமே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த விண்டோ வந்து ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சாங் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ ஜென்ரேட் ஆகியிருக்கு. ஜஸ்ட் இதை ஃபஸ்ட்டு ஒன்று கிளிக் பண்ணுவோம். அண்ட் இது ஸ்டில் ப்ராசஸிங்கில் இருக்குது, ஜஸ்ட் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஜஸ்ட் ஃபஸ்ட்டு சாங்கை கிளிக் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ ப்ளே ஆகிட்டு இருக்கு சாங்.
ஒவ்வொரு வானவில்லின் பக்கத்திலே வாழ்ந்து பார்க்கிறேன் நானே. என் வாசல் மட்டும் நனைக்கும் மழையாய் பார்க்கிறேனே. என்னை சொட்ட சொட்ட நனைய
ஸோ கொஞ்சம் ஓட்டலாம். I mean it's still generating I mean லிரிக்ஸை generate பண்ணிகிட்டு இருக்கு மியூசிக்கை. ஸோ நம்ம செகண்ட் சாங் போய் பார்க்கலாம்.
வைத்தாயாய், நெஞ்சை கட்ட கரைய வைத்தாயே.
Stop it.
அவள் அழகென்னும் நதியில் விழுகிறேன் துணையாய் என்னை உருமாற்றினாய். காதல் கதை.
ஸோ இது செகண்ட் சாங் நம்ம.
ஒரு வானவில்லின் பக்கத்திலே வாழ்ந்து பார்க்கிறேன் நானே. என் வாசல் மட்டும் நானைக்கும் மறையாய் பார்க்கிறேனே.
ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் சாங். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ நம்ம கொடுத்த லிரிக்ஸ்க்கு நம்ம ரொமான்டிக் அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணனால இது வந்து ஒரு மாதிரி ரொமான்டிக் மாதிரி வருது. ஸோ ஆக்சுவல் சாங்கை விட இது வந்து பார்த்திங்கன்னா அதோடைய டிஃப்ரென்ஸ் தெரியும் நமக்கு. அது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும், இது வந்து கொஞ்சம் ரொமான்டிக்காக ஸ்லோவாக போகிற மாதிரியான ஃபீல் இருக்குது. பட் ஸ்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்க இதோடைய சவுண்ட், இதோடைய வாய்ஸ், ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெக்கார்டிங் ஸ்டூடியோவில் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்கு இதுக்கு ஆக்சுவலி குவாலிட்டி இருக்குது. அண்ட் இதை நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 கிரெடிட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கன்சியூம் ஆயிருக்கும். ஸோ இதை வந்து 24 ஹவர்ஸ் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திரும்பி இன்னொரு 3 கிரெடிட்ஸ் உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ இப்போ அந்த மை சப்ஸ்கிரிப்ஷனில் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதோடைய பிளான்ஸை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு தெரியும் 3 கிரெடிட் அப்படின்னா 2 சாங் அப்போனா வந்து 10 கிரெடிட் இருக்குது. ஐ மீன் 100 கிரெடிட்ஸ் இருக்குது. $10 நம்ம பே பண்ணோம் அப்படின்னா. ஸோ இது வந்து குவைட் இம்ப்ரெசிவ் ஆக்சுவலி. ஸோ நீங்களும் வந்து ஒரு ஃப்ரீ அக்கௌண்ட்டில் நீங்களும் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஒரு 3 கிரெடிட் கொடுப்பாங்க. ஸோ நீங்களும் வந்து இதை டெஸ்ட் பண்ணி ஒரு சாங் ஜென்ரேட் பண்ணி பாருங்கள். ஸோ நான் இந்த சாங்கை வந்து என்னோடய எண்ட் ஆஃப் the வீடியோவில் வந்து நான் வந்து அட்டாச் பண்ணுறேன்.
ஒரு வானவில்லின் பக்கத்திலே வாழ்ந்து பார்க்கிறேன் நானே. என் வாசல் மட்டும் நனைக்கும் மழையாய் பார்க்கிறேனே. என்னை சொட்ட சொட்ட நனைய வைத்தாய், நெஞ்சை கெட்டு தீத்த கரைய வைத்தாயே. அவள் அழகெனும் நதியில் விழுகிறேன் துணையாய் என்னை உருமாற்றினாய். காதல் கதை ஏற்றினாய். நேற்றிவனையும் நாற்காற்று வீசினால் நின்று ரசித்ததே இல்லை விரல்கள் கோர்க்கையில் விருப்பம் கொடுத்திரும் நேரத்தில் இந்த வேயிலான் தொட்டு பேசினால் எவனோ ஆகிறேன். உன்னை விட்டு பீரையில் கொஞ்சமாய் சவாகிறேன். இதுக்கிறேன், பழக்கிறேன், மேகத்தை தைக்கிறேன். அருகிலே சனிங்கியா யோகத்தில் குதிக்கிறேன். இது போதும் பெண்ணே, இது போதும். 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 எங்கு நரகக்கிறேன், எதற்கு நதக்கிறேன், வழதை மறக்கிறேன் நானே. குடைகள் இருந்துமே மழையில் நனைவது காதல் வந்த பின்தானே. தந்தை அழகிலே இதுவரை தூங்கினேன், தன்னந்தனிமையை எங்கு நான் மருங்கினேன். இது என்ன இளமைகள் நடத்திரும் போதலா, இதயத்தில் கொதிக்கிற கழிச்சலே காதலா. இது போதும் பெண்ணே, இது போதும்.